வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறோம். எண்ணெய், நெய் சேர்த்துருக்குறோம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. ஹோல் கரம் மசாலா சேர்த்திருக்கோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திருக்கிறோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்திருக்கிறோங்க. தக்காளி ஒன்று இல்லாட்டி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ வதக்கி விட்றோம். சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து ஒரு நானூறு கிராமுங்க. அரிசி ஒன்றரை டம்ளர் அந்தளவுக்கு சேர்த்திருக்கிறோம். பிரியாணி மசாலா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மஞ்சத்தூள் ஆப்ஷனல், நீங்கள் சேர்த்தனா சேர்த்தலாம், இல்லாட்டி பரவாயில்ல. பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூனு. கறி மசாலா தூள், எங்கள் வீட்டில் அரைக்கிற கறி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. இது இல்லாதவங்க மல்லித்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து ஹோல் கரம் மசாலா போட்டிருக்கிறோம், அதிலே கொஞ்சம் ஃப்ளேவர் வரும். அதனால கொஞ்சமாக சேர்த்துணுங்க. இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்திக்கிறேங்க. புதினா தழை சேர்த்திக்கலாம். மல்லித்தழை இல்லை, அதனால் நான் புதினா தழை மட்டும் சேர்த்திருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க, சிக்கன் வதங்கி வர அளவுக்கு. ரொம்ப ஈஸிங்க. இதே மெத்தடில் எல்லா பிரியாணியுமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. இப்போ வந்து அரிசி சேர்த்திக்கிறோம். நான் வந்து சீரக சம்பா அரிசி தாங்க சேர்த்துவேன். பாசுமதி ரைஸும் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணுங்க. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு டம்ளர் அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். எங்கள் அரிசி பழைய அரிசி, அரிசியை பொறுத்து தாங்க தண்ணி வைக்கணும். இப்போ உப்பு சேர்த்திக்கிறோம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு விசில் வந்து மூணாவது விசில் வர்ற நேரத்தில் இறக்கிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சிக்கன் பிரியாணி. அட்டகாசமான சுவையில் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், இந்த சுவை சிக்ஸ் சேனல், இந்த மூணு சேனலையும் பாருங்கள். இதில் இருக்கிற வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் கிடைக்கல, ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்ருக்குதுங்க. டைம் கிடைக்கும் போது ரெகுலராக வீடியோ வருங்க. இன்னொரு ரெண்டு வாரம் அப்புறம் வீடியோ ரெகுலராக வருங்க. வீடியோ வணக்கம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.